பச்சை வேர்க்கடலை இது ரெண்டும் போட்டுருவோம். பச்சை வேர்க்கடலை கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருவோம். இது ஒரு ஒரு மணி நேரம் ஊறட்டும். நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடுவோம். நல்லா வெந்துடுச்சு. நல்லா அடிச்சிட்டு வந்துடுவோம். அடிச்சிட்டோம், மாற்றிட்டோம். நல்லா அரைச்சிட்டு வந்துட்டோம். நாட்டு சக்கரை ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கோம். இனிப்புக்கு தேவைக்கு கொஞ்சம் தே துருவின தேங்காய் நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். நல்லா எல்லாம் கலந்து விட்டு பிசைஞ்சு சின்ன சின்ன உருண்டையாக வச்சுருவோம். நல்லா ஹெல்த்தான ஃபுட்டு. ஈவினிங் நேரத்தில் சிற்றுண்டியாக சாப்பிட்லாம். பெரியவங்க முதல் சின்னவங்க வரைக்கும் நல்லா சாப்பிட்லாம். இப்படி சின்ன சின்ன போலாக உருட்டி வச்சுருவோம். சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். ஈஸியான டேஸ்டியான ஃபுட்டு எல்லோரும் சுவைச்சு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for Akashyam channel. ரசித்து ருசிப்போம்.